ஹேசிகா, உங்கள் முன்னாடி என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்கள். தட்டு இருக்கு.
தட்டு, ஸ்பூனு,
அடுத்தது என்ன இருக்கு? தட்டு பக்கத்தில் என்ன இருக்கு? டம்ளர்.
டம்ளர்,
டம்ளர் பக்கத்தில் என்ன இருக்கு? ஸ்பூனு.
ஸ்பூனு,
ஸ்பூன் பக்கத்தில் என்ன இருக்கு? பந்து.
அட்டு,
அடுத்தது என்ன இருக்கு?
யானை பொம்மை.
யானை பொம்மை. இன்னொரு டைம் சொல்லுங்கள்.
அம்மா, தட்டு, டம்ளர், ஸ்பூன், பத்து,
தட்டு, டம்ளர், ஸ்பூன், பந்து, யானை பொம்மை. பார்த்துக்கோங்க என்னென்ன இருக்குன்னு அப்படியே லைனாக பார்த்துக்குங்க. இப்போ வந்து நீங்கள் பின்னாடி திரும்பி நின்றுக்கணும். இதே மாதிரி லைனாக சொல்லணும். தட்டு, டம்ளர், ஸ்பூன், பந்து, யானை பொம்மைன்னு லைனாக சொல்லணும். ஞாபகம் வச்சுக்குவீங்களா? பார்த்துக்கோங்க. ஒரு டைம் நல்லா உத்து பார்த்துக்கோங்க. இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க, உத்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன இருக்குது பார்த்துக்கிட்டிங்களா? Very good. இப்போ பின்னாடி திரும்பி நின்னுக்கோங்க. சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு என்ன இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
தட்டு, டம்ளர், ஸ்பூனு, பத்து, யானை பொம்மை.
தட்டு. அடுத்தது? அடுத்து அடுத்து அடுத்து. Very good. Clap பண்ணுங்க ஹிசிகாவுக்கு. எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்களா? கரெக்டாக லைனாக சொல்லிட்டீங்களா இருந்த மாதிரியே? Very good. கதிரவன், உங்கள் முன்னாடி என்னென்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
தட்டு, டம்ளர், ஸ்பூன், பால், யானை பொம்மை.
அடுத்தது, அடுத்து, அடுத்தது, அடுத்து யானை பொம்மை. இப்போ பார்த்து எப்படி லைனாக சொன்னீங்களோ அதேமாரி இப்போ பார்க்காம லைனாக சொல்லணும். சரியா? அந்த பக்கம் திரும்பிக்கோங்க. சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு என்ன இருந்துச்சு?
தட்டு, டம்ளர், ஸ்பூன், பால், யானை பொம்மை.
அடுத்து, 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 அடுத்து. Very good. கரெக்டாக கதிரவன் எல்லாமே சொல்லிட்டாங்க. கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு. இங்கே திரும்பிக்கோங்க. கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு.